அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. குர்ஆன் அத்தியாயம் அல் பகரா பசுமாடு, வசனம் இருநூற்றி எழுபத்தி எட்டு மற்றும் இருநூற்றி எழுபத்தி ஒன்பது. நம்பிக்கை கொண்டவர்களே, அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். மேலும் நீங்கள் நம்பிக்கையாளர்களாக இருந்தால் வட்டியில் மீதியுள்ளதை வாங்காமல் விட்டு விடுங்கள். இவ்வாறு நீங்கள் செய்யவில்லையென்றால் அல்லாஹ்விடமும் அவனுடைய தூதரிடமும் போரிடுவதாகப் பிரகடனம் செய்து விடுங்கள். நீங்கள் தௌபா செய்து இப்பாவத்திலிருந்தும் மீண்டு விட்டால் உங்கள் பொருள்களின் மூலதனம் உங்களுக்கு உண்டு. கடன்பட்டோருக்கு நீங்கள் அநியாயம் செய்யாதீர்கள். நீங்களும் அநியாயம் செய்யப்பட மாட்டீர்கள். தினமும் மார்க்க விஷயங்களை தெரிந்து கொண்டு நம்முடைய ஈமானை புதுப்பித்து கொண்டே இருப்போம் இன்ஷா அல்லாஹ்.